Audio Jungle.
Hi guys, welcome to our academy. So இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஸோ நிறைய பேரியான காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்ல கேட்கக்கூடிய ஒரு சின்ன கொஸ்டின் தான். ஸோ சிம்பிளிஃபிகேஷன் மாதிரி தான் ஒரு சம் இது. ஆக்சுவலி அந்த சம் கேட்கும் போது சடனா வந்து நம்ம என்ன ஆயிடும்னு பாத்தீங்கன்னா கன்ஃபியூஸ் ஆயிட்டு ஸோ எப்படி போடுறதுன்னு சொல்லிட்டு அதையே கொஞ்ச நேரம் யோசிச்சு கொஞ்சம் பிரமிச்சு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவீங்க. ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சிம்பிள் இன் ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ்ல போடுறது. ஸோ நம்ம வந்து ஒரு சீரிஸ் பார்த்துட்டு இருக்கோம், இந்த கணக்கை எப்படி எளிதில் போடலாம்னு சொல்லிட்டு ஆல்ரெடி சிலது பார்த்துருந்தோம். ஸோ அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த வீடியோவும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான ஒரு கணக்கு தான். ஸோ இந்த மூணு மெத்தட்ல தான் உனக்கு கணக்கு ரிப்பீட்டேட்டிவாக கேட்பான். நம்பர்ஸ் தான் சேஞ்ச் ஆக போகுது. அப்படி நம்பர்ஸ் சேஞ்ச் ஆகும்போது நீ எதை அப்ளை பண்ணணும், எதை விடணும், என்ன பண்ணணும், எதெல்லாம் பண்ணக்கூடாது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் தெளிவாக சொல்றேன். ஸோ நல்லபடியாக கவனிச்சுக்கோங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நம்பர் கண்டினியூஸா ரிப்பீட் ஆகுது ரூட்டுக்குள்ள. ஆமா தானே? ஒரே நம்பர் கண்டினியூஸா ரூட்டுக்குள்ள ரிப்பீட் ஆகுது. அப்படி ரூட்டுக்குள்ள ரிப்பீட் ஆகுற நம்பருக்கு நடுவுல ஒண்ணுத்துல பிளஸ் இருக்கு, ஒண்ணுத்துல மைனஸ் இருக்கு, ஒண்ணுத்துல பெருக்கல் குறி இருக்கு. ஆமா தானே? கொஸ்டின்ல உள்ள வித்தியாசத்தை ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். ஒரே நம்பர் ரூட்டுக்குள்ள கண்டினியூஸா ரிப்பீட் ஆகுது. ரிப்பீட் ஆகிற நம்பர்ல ஒண்ணுத்துல பிளஸ் இருக்கு நடு நடுவுல, ஒண்ணுத்துல மைனஸ் இருக்கு நடு நடுவுல, ஒண்ணுத்துல பெருக்கல் இருக்கு, இன்னொன்னுத்துல என்ன இருக்கு, அதுலயும் பெருக்கல் இருக்கு. சோ இந்த ரெண்டு பெருக்கல் இருக்கிற கொஸ்டினுக்குள்ள வித்தியாசம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு இன்ஃபினிட்டில முடிஞ்சா என்ன பதில் வரும், இன்ஃபினிட்டில முடியலன்னா பதில் என்ன வரும். சோ கேள்வியிலே வித்தியாசம் இருக்கு. சோ ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டு கொஸ்டின் நல்லா கிளியரா பாத்துக்கலாம். சோ இந்த ரெண்டு கொஸ்டின் ரொம்ப ஈஸி. சோ இந்த மாதிரி பிளஸ் மைனஸ் கொஸ்டின்ல இன்ஃபியூஸ் பண்ணி உன்னை கேட்கறாங்கன்னா அது உன்னை கன்ஃபியூஸ் பண்ண இல்ல, உனக்கு நல்ல பதில சொல்லதான். சோ இந்த மாதிரி பிளஸோ இல்ல மைனஸோ வந்துச்சுன்னா உள்ள இருக்குல்ல ஒரு நம்பர், அந்த நம்பர் வந்து பாத்தீங்கன்னா எதனுடைய பெருக்கலோ தான் நம்பர். இப்ப இருபதுன்றது சாதாரணமா இல்ல, ஏதாச்சும் ரெண்டு நம்பரை பெருக்குனா இருபது வரும். ஃபார் எக்ஸாம்பிள் இருபதுன்ற நம்பரை பத்து ரெண்டால பெருக்குனா என்ன வரும், இருபது வரும். ஆனா எனக்கு இந்த மாதிரி வரக்கூடாது, தொடர்ச்சியான இரண்டு நம்பர்களை பெருக்குனா இருபது வரணும். அந்த மாதிரி நம்பர் எதனா சொல்லுங்க பார்க்கலாம். சோ எந்தன்னா பாத்தீங்கன்னா ஃபோர் ஃபைவ் டுவெண்ட்டி, நாலு அஞ்சு தொடர்ச்சியான நம்பர் தானே. அப்ப நாலு அஞ்சால பெருக்குனா என்ன வரும், இருபது வரும். ஓகேவா? சோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய நம்பர் கண்டிப்பா உள்ள கேட்கக்கூடிய நம்பர் என்னவா இருக்கும்னு பாத்தீங்கன்னா, கண்டிப்பா உள்ள கேட்கக்கூடிய நம்பர் தொடர்ச்சியான இரண்டு நம்பர்களை பெருக்குனா வர்றதுதான். தொடர்ச்சியான இரண்டு நம்பர்களை பெருக்குனா வர்றதுதான். அப்ப இருபதுன்றது நாலையும் அஞ்சையும் பெருக்குனா என்ன வரும், இருபது வரும். அப்போ இந்த இடத்துல பிளஸ்ன்னு கொடுத்திருந்தா இந்த நாலுல அஞ்சுல எது பெரிய நம்பரோ அது ஆன்சர். அப்ப அஞ்சு தான் ஆன்சர். அப்ப இந்த கேள்வியினுடைய விடை என்ன, அஞ்சு. ஓகேவா? இதே இந்த இடத்துல பிளஸ்க்கு பதிலா மைனஸ் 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 அப்படி வந்துருந்துச்சுன்னா என்ன விடை, நாலு விடை. இது ரெண்டுத்துல எது சின்ன நம்பரோ அது விடை. புரியுதா சொல்றது? பிளஸ் வந்துச்சுன்னா பெரிய நம்பர் விடை, மைனஸ் வந்துச்சுன்னா சின்ன நம்பர் தான் விடை. ஓகேவா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் புரிஞ்சிருச்சு. ஓகே, இதே ரெண்டாவது கேள்வி பாருங்க. ரெண்டாவது கேள்வியில நடுவுல மைனஸ் மைனஸ் இருக்கு. என்ன நம்பர் இருக்கு, ஆறு. ஆறுன்ற நம்பர் எந்த ரெண்டு நம்பர் தொடர்ச்சியான நம்பரை பெருக்குனா வரும்னா டூ into three, two three சார்னு வரும். கரெக்டா? அப்ப ரெண்டையும் மூணையும் பெருக்குனா ஆறுன்றது வரும். அப்போ இங்க நடுவுல மைனஸ் இருக்கிறதுனால ஆன்சர் என்ன? சின்ன நம்பர். சோ இதனுடைய ஆன்சர் டூ. புரியுதாமா இப்ப சொல்றது? அப்போ ஒரு நம்பர் இருக்குன்னா அந்த நம்பர் வந்து எந்த ரெண்டு தொடர்ச்சியான மல்டிபிள்ஸ்னுடைய நம்பரா இருக்கோ அதுல பெரிய நம்பர் பிளஸ் வந்தா பெரிய நம்பர், மைனஸ் வந்துச்சுன்னா சின்ன நம்பர். இவ்வளவுதான். சக்குன்னு சொல்லி நல்ல ஷார்ட்கட் தானே இது. சோ அது கொஞ்சம் எளிமையா புரிஞ்சிடுச்சு. அடுத்த கொஸ்டின், இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் இருக்கு. சோ மல்டிப்ளிகேஷன், இப்ப பிளஸ் வந்துச்சு, அடுத்தது மைனஸ் வந்துச்சு, இப்போ இங்க என்ன வந்திருக்கு? மல்டிப்ளிகேஷன், பெருக்கல் வந்திருக்கு. சோ இந்த மாதிரி பெருக்கல் வந்து மூணு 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 மூணுன்னு கொடுத்து தொடர்ந்து கொடுத்து இன்ஃபினிட்டி கொடுத்துருந்தாங்கன்னா என்ன நம்பர் உள்ள இருக்குதோ அதுதான் ஆன்சர். அப்ப ஆன்சர் என்னன்னா மூணு. ஓகேவா? டைரக்டா சொல்லிட்டு போயிடலாம் ஆன்சர். அப்ப இங்க அஞ்சு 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 அஞ்சுன்னு இருந்துச்சுன்னா ஆன்சர் என்னன்னு சொல்லிருப்பீங்க, அஞ்சு. ஓகேவா? புரிஞ்சுதா? அப்ப பெருக்கல் வந்துருந்துச்சுன்னா உள்ள என்ன நம்பர் இருக்கோ அதுதான் என்னவா இருந்திருக்கணும், விடையா இருந்திருக்கணும். சோ உங்களுக்கு பிராக்டிஸ் கொஸ்டின்லாம் இப்ப தருவேன், அதெல்லாம் உட்காந்து போடணும். புரியுதா சொல்றது? சோ இது வரையும் கத்துக்கிட்டு இருப்பீங்க நம்புறேன். ஓகேவா? இது வரையும் கத்துக்கிட்டு இருப்பீங்க. சோ இதுக்கப்புறம் என்ன இருக்குன்றதெல்லாம் பார்ப்போம். ஓகே ஓகே ஃபைனல் இந்த ஒரு கொஸ்டின். இப்போ இதுக்கு முன்னாடி இருக்கிற கொஸ்டினுக்கும் இந்த கொஸ்டினுக்கும் ஒரு சின்ன டிஃபரன்ஸ் சொல்லியிருந்தேன். இதுக்கு இன்னும் முன்னாடி இருந்த கொஸ்டின்ல இன்ஃபினிட்டி, சாரி இன்ஃபினிட்டி இருந்தது. இப்போ இந்த கொஸ்டின்ல என்ன இல்ல? இன்ஃபினிட்டி இல்ல. அப்ப இன்ஃபினிட்டி வராம இருந்துச்சுன்னா சம்ம இந்த மாதிரி ஃபார்முலால அப்ளை பண்ணி தான் போடணும். சொல்றது புரியுதாமா? இந்த இடத்துல எக்ஸ்ன்னு ஒண்ணு விட்டு இருந்தேன், அதை அழிச்சிட்டு இருக்கேன். ஓகே, இந்த இடத்துல எக்ஸ்ன்னு இருந்துச்சு. ஓகேவா? இன்ஃபினிட்டி வராம இருந்துச்சுன்னா நம்ம இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணணும். இன்ஃபினிட்டி வந்துட்டு இருந்துச்சுன்னா இதனுடைய ஆன்சர் என்ன? அஞ்சு. ஏன்னா உள்ள இருக்கிற நம்பர் தான் ஆன்சரா வந்திருக்கும். இப்போ இந்த இடத்துல இன்ஃபினிட்டி வரல, சோ அதனால இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணலாம். ஃபார்முலா ஒண்ணுமே இல்ல, x to the power of two to the power of n minus one divided by two to the power of n, இதுதான். சோ இதுல x இன் மதிப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உள்ள என்ன நம்பர் இருக்குதோ அதுதான் x இன் மதிப்பு. சோ x இன் மதிப்பு அஞ்சு. ஓகேவாமா? x இன் மதிப்பு என்ன? அஞ்சு. அப்போ அஞ்சு power two to the power of n ன்னு சொல்லியிருக்காங்க. சோ டூ இருக்கு, n இன் மதிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா n இன் மதிப்பு இதுல எத்தனை தடவை அந்த அஞ்சு ரிப்பீட் ஆயிருக்கோ அதுதான் n இன் மதிப்பு. எத்தனை தடவை அஞ்சு ரிப்பீட் ஆயிருக்கு? ஒன்னு ரெண்டு மூணு நாலு, நாலு தடவை கொடுத்திருக்காங்களா? அப்ப n இன் மதிப்பு என்ன? நாலு. So two to the power of four minus one divided by two to the power of four. ஓகேவா? இதை சால்வ் பண்ணலாம்ல. சோ அஞ்சு two to the power of four, ரெண்டு ரெண்டு நாலு, ரெண்டு ரெண்டு நாலு, நாலு நாலு பதினாறு. So two to the power of ஃபோர்ன்றது வந்து சிக்ஸ்டீன் மைனஸ் ஒன்னு டிவைடட் பை சிக்ஸ்டீன். ஸோ இதை அடிச்சு சால்வ் பண்ணியிருந்தா அஞ்சு பதினஞ்சு பை பதினாறு. விடை வந்து பதினாறுல ஒண்ணு போச்சுன்னா பதினஞ்சு. ஸோ டிவைடட் பை பதினாறு. ஒண்ணுமே பண்ணல. ஸோ இந்த மாதிரி வந்து இன்ஃபினிட்டி வராம இருந்துருந்துச்சுன்னா இந்த ஃபார்முலால தான் அப்ளை பண்ணோம். எக்ஸின் மதிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன நம்பர் கொடுத்துருக்காங்களோ அதான் X இன் மதிப்பு அங்க two to the power of n, அந்த n உடைய மதிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா எத்தனை தடவை அந்த நம்பர் கொடுத்திருக்காங்களோ, அஞ்சு எத்தனை தடவை கொடுத்திருக்காங்க, நாலு தடவை கொடுத்திருக்காங்க. அப்ப n இன் மதிப்பு நாலு. So two to the power of four minus one divided by two to the power of four. So sixteen minus one divided by sixteen. So answer வந்து five to the power of fifteen by sixteen. இவ்வளவுதான் ஆன்சர். ஓகேவா? இந்த கேள்விகள்லாம் புரிஞ்சிச்சுல? ஸோ இப்போ இதுலயே சில டெஸ்ட் உனக்கு ஒரு கொஸ்டின்ஸ்லாம் தரேன், பிராக்டிஸ் கொஸ்டின்ஸ். ஸோ எல்லா கொஸ்டின்ஸுக்குமே ஆன்சர் பண்ண போறேன் இப்போ நீ தான். ஸோ கேள்வியை ஒழுங்கா கவனிச்சுக்கோ, எங்கேயுமே வந்து உனக்கு என்ன இல்லை, கருணையே கிடையாது. அழகா பண்ணுங்க, ஆன்சர் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ இப்போ நான் வந்து நடத்துற மாடல்ல தான் கொஸ்டின் கேட்கிறேன். ஸோ நல்லபடியா ஆன்சர் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நம்புறேன். கமெண்ட் செக்ஷன்ல ஆன்சர் பண்ணுங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் இது. ஸோ கேள்வி நம்பரை போட்டு ஆன்சர் பண்ணுங்க. ஓகேவா? கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம ஆன்சர் பண்ணிட்டு போங்க. எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு அப்பதான் எனக்கு தெரியும். ஓகேவா? ஸோ பண்ணா நல்லா இருக்கும். அடுத்தது ஃபோர்த் கொஸ்டின். ஸோ இந்த மூணு கொஸ்டின் இருக்கு. ஸோ இந்த மூணு கொஸ்டினுடைய ஆன்சரை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ என்னென்ன ஆன்சர்ன்றதை பார்ப்போம். ஸோ இன்னொரு மெத்தட் கற்றுக் கொடுக்குறேன்னா, கேள்வி வந்து பாத்தீங்கன்னா இப்போ root of twenty plus root of twenty plus root of twenty plus இன்ஃபினிட்டின்னு கொடுத்தா டுவெண்ட்டின்றது four into five. So five பெரிய நம்பர், பிளஸ் வந்துருக்கிறதுனால பெரிய நம்பரை சூஸ் பண்ணிட்டோம். இது ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டேன். இன்கேஸ் இதே மாதிரி ஒரு சம்மு அந்த கண்டினியூஸ் நம்பர் இருக்குல்ல, அந்த கண்டினியூஸ் நம்பரை வச்சு வராம இருந்துச்சுன்னா, இப்போ கண்டினியூஸ் நம்பர் ஒரு ஏழுன்னு வச்சுக்கேன். இப்போ root of seven plus root of seven plus root of seven plus அப்படின்னு சொல்லிட்டு இன்ஃபினிட்டி கொடுத்து கொஸ்டின் மார்க் வைக்கிறாங்கன்னா, ஸோ ஏழுன்றது எந்த தொடர்ச்சியான இரண்டு எண்களுடைய எது இருக்காது, பெருக்கலா இருக்காது, வாய்ப்பு இல்லை. ஆமா தானே? அப்ப என்ன பண்ணணும் அப்படின்றத தான் இப்ப நான் சொல்ல போறேன். ஸோ இந்த கணக்குல என்ன பண்ணணும், இந்த ஃபார்முலால அப்ளை பண்ணணும். ஸோ பிளஸ் இருந்துச்சுன்னா இங்க பிளஸ் வர ஃபார்முலாவை யூஸ் பண்ணிக்கோங்க, மைனஸ் இருந்துச்சுன்னா இங்க மைனஸ் வர ஃபார்முலாவை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஒண்ணுமே இல்லம்மா. ஃபோர் ஏ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபோர் ஏவின் மதிப்பு என்னன்னா இங்க என்ன நம்பர் கொடுத்துருக்காங்களோ அதுதான் ஏவின் மதிப்பு. ஸோ ஏவின் மதிப்பு என்ன, ஏழு. So four into seven plus one plus one divided by two. அப்புறம் ஃபோர் இன்டூ செவன் என்ன வந்துச்சு, இருபத்தி எட்டு பிளஸ் ஒன், ரூட் ஆஃப் இருபத்தி எட்டு plus one plus one divided by two. So இருபத்தி எட்டோட ஒன்னு கூட்டினா root of twenty nine plus one divided by two. Answer over. புரியுதா சொல்றது? ஒண்ணுமே இல்ல. கண்டினியூஸ் நம்பர் வந்துச்சுன்னா பெரும்பாலும் கேள்விகள் அப்படிதான் கேட்பாங்க. எங்கன்னா உன்னை கஷ்டப்படுத்தணும்னா தான் அந்த ரிப்பீட்டேஷன் ஆஃப் நம்பருடைய மல்டிபிளிகேஷன் இல்லாம இந்த மாதிரி ஒரு நம்பர்ஸ் நமக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ ரிப்பீட்டேஷன் ஆஃப் நம்பர் கொடுத்தா பெரிய நம்பர் பிளஸுக்கு சின்ன நம்பர் மைனஸ்க்குன்னு சொல்லிட்டு ஆன்சர் சொல்லிட்டு போயிடுவேன். ஆனா இங்க ரிப்பீட்டேஷன் ஆஃப் நம்பர் இல்ல. ஸோ ரிப்பீட்டேஷன் ஆஃப் நம்பர் இல்லாததுனால நீ என்ன பண்ணணும், ஸோ அந்த ஒரு ஃபார்முலாவை ஞாபகம் வச்சுக்கணும். Four a plus one plus one divide by two, four a plus one minus one divide by two, அவ்வளவுதான். ஓகேவா? ஸோ அதை எடுத்து எழுதிட்டேன்னா முடிஞ்சிருச்சு. அந்த ஏவினுடைய மதிப்பு என்ன நம்பர் கொடுக்குறாங்களோ அதுதான். ஸோ இன் கேஸ் இப்போ உனக்கு இந்த இடத்துல என்ன வருதுன்னு பாத்தீங்கன்னா மைனஸ் வருது. ஓகேவா? இந்த இடத்துல மைனஸ் வருது. அப்படி மைனஸ் தான் அப்ளை பண்ணி போட்டிருக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த இடத்துல உனக்கு மைனஸ் கொடுத்துருக்காங்க. Root of seven minus root of seven minus root of seven இந்த மாதிரி கொடுத்து இன்ஃபினிட்டி கொடுத்துருக்காங்க. அப்ப செவன்னா அகைன் நம்ம அதே தான் பண்ண போறோம். ஸோ ஃபோர் ஏக்கு என்ன பண்ண போறோம்? Four into seven plus one minus one divided by two. அப்ப answer root of twenty nine minus one divided by டூன்னு வந்திருக்கும். ஸோ ஆன்சர் இதுதான். புரிஞ்சுச்சா? ஸோ இப்படிதான் கேள்விகள் இருந்திருக்கும், இப்படிதான் பதில் அளிக்கணும். ஸோ உனக்கு கொடுத்த கொஸ்டின் வந்து நீ கரெக்டாக ஒர்க் அவுட் பண்ணிருப்பேன்னு நினைக்கிறேன். இப்போ இதுக்கு ஒரு மாடல் சம் கொடுக்குறேன், இதையும் ஒர்க் அவுட் பண்ணிடு. என்னன்னு பார்த்தீங்கன்னா root of eleven plus root of eleven plus root of eleven plus infinity. So இதுக்கு ஒன்று சொல்லிடு. ஓகேவா? இதுக்கு சொல்லிட்டேன்னா ஆன்சர்ஸ் முடிஞ்சிடும். அல்ஜிப்ராயிக் ஃபிராக்ஷன் மெத்தட்ல ஒரு கொஸ்டின் நடத்தினேன். எது வந்து ஸ்மாலஸ்ட் ஃபிராக்ஷன் கண்டுபிடிங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஃபிராக்ஷன்ல வந்து நடத்தினேன். எது ஸ்மாலஸ்ட் எது லார்ஜஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி தான் நமக்கு எது இவற்றில் சிறியது எது இவற்றில் பெரியதுன்னு இப்படியும் கேள்விகள் கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எப்படி நம்ம விகிதம் அந்த ஃபிராக்ஷன்ல பார்த்தோமோ அதே மாதிரி இந்த மாதிரி ரூட்ல கொடுத்து கூட நம்பரை நமக்கு கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ இந்த மாதிரி எல்லாம் கொடுத்தா எப்படி சால்வ் பண்ண போறோம் தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை தொடர்ந்து பாருங்க, ஸ்கிப் பண்ணாம. கரெக்டா உங்களுக்கு எல்லாமே இந்த வீடியோவினுடைய ஒரு பத்து நிமிஷம் முடிவுல உங்களுக்கு எல்லாமே தெரிய வந்துடும். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் கொடுக்குறாங்க. உனக்கு ரூட்டுக்கு மேல ஒரு நம்பர் கொடுத்து இதுல எது பெருசு எது சின்னது அப்படின்னு உனக்கு கொடுக்குறாங்கன்னா உடனே ஒண்ணுமே பண்ண தேவையில்லை. ஈஸியா போடுறது எப்படின்னா ஃபர்ஸ்ட் எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். இந்த ரூட்டுக்கு மேல இருக்குல்ல இந்த நம்பர், இந்த நம்பருக்கு எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். ஸோ எல்சிஎம் கண்டுபிடிக்கிறது உனக்கு ஈஸி தான். மூணு ரெண்டு மூணு. ஸோ இதுக்கு எல்சிஎம் கண்டுபிடிக்கிறதா இருந்தா என்ன எல்சிஎம் வந்திருக்கும்னா ஆறு. ஆமா தானே? ஆறு தானே எல்சிஎம்மா வந்திருக்கும். என்னை பொறுத்தவரையும் மூணு மூணு நாள் வகுத்தா ரெண்டு நாள் வகுப்படும். ஸோ பார்த்தோன்னே சொல்லிட்டு போயிடுவேன். எல்சிஎம் வந்து ஆறு. வேணும்னா போட்டுக்கோ. இது மூணாவது வாய்ப்பாட்டில் இது ஒரு முறை, இது ஒரு முறை, இது வந்து ரெண்டு அப்படியே வரும். ஸோ இது இது ஒரு முறை. திருப்பி ரெண்டாவது வாய்ப்பாட்டில் ஒன்று ஒன்று ஒன்றுன்னு வந்துடும். ஸோ மூணு ரெண்டு பேருக்குன்னா என்ன வந்திருக்கும்? ஆறு. அப்போ இந்த மூணு நம்பரினுடைய எல்சிஎம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ். அப்போ சிக்ஸ்ன்ற அந்த எல்சிஎம் வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்சிஎம் எடுத்து காமிச்சிட்டேன். ஸோ அதை எரேஸ் பண்ணிடுறேன். ஸோ இதுவற்றினுடைய எல்சிஎம் வந்து ஆறு. ஓகேவா? ஸோ உள்ள இருக்கிற நம்பரை எழுதிடுறேன். இது டூ, இது த்ரீ, இது ஃபோர். உள்ள இருக்கிற நம்பரை எழுதிட்டேன். இப்போ இந்த சிக்ஸ் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. த்ரீயோட எதை மல்டிப்ளை பண்ணா சிக்ஸ் வரும்? த்ரீயோட இங்க ஃபர்ஸ்ட் இருக்கிற ரூட்டை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. த்ரீயோட எதை மல்டிப்ளை பண்ணா சிக்ஸ் வரும்னா two. Three two sir six. அப்போ ஃபர்ஸ்ட் ஒனுக்கு பவர் வந்து டூ. புரியுதா சொல்றது? Two to the power of two. அடுத்தது ரெண்டோட எதை பெருக்குனா ஆறு வரும்? மூணு பெருக்குனா ஆறு வரும். அப்ப டூ த்ரீ சார் சிக்ஸ். அப்போ டூ த்ரீ சார் சிக்ஸ்னா பவர் வந்து த்ரீ. மூணோட எதை பெருக்குனா ஆறு வரும்? ரெண்டு பெருக்குனா தான். அப்ப த்ரீ டூ சார் சிக்ஸ். அப்ப four to the power of two. ஓகேவா? சோ இப்போ இதுக்கு எல்லாமே என்னென்ன வந்திருக்குதோ அதை எடுத்து எழுதுறதுக்கு நமக்கு தெரியும். டூ ஸ்கொயர் என்னமா? ஃபோர். த்ரீ கியூப் வந்து என்னமா? Twenty seven. ஃபோர் ஸ்கொயர் என்னமா? சிக்ஸ்டீன். ஓகேவா? அப்ப இதுல எது சின்னது? ஃபோர். அப்ப எது சின்னது?
Three to the power of அந்த ரூட் டூ தான் வந்து சின்னது. எது பெருசுன்னு கேட்டிருந்தாங்கன்னா இதுதான் பெருசு. ஓகேவா? லார்ஜஸ்ட் ஒன் இது, இது வந்து என்னது? Smallest one. ஒண்ணுமே பண்ணல, நான் என்ன பண்ணிருக்கேன், அந்த மூணு நம்பருக்கு எல்சிஎம் எடுத்துட்டேன். எல்சிஎம் எடுத்தது அந்த நம்பரை வச்சு மல்டிப்ளை பண்ணி பார்த்தா எதுல எல்சிஎம் வரும்? த்ரீயை டூவோட பெருக்குனா தான் சிக்ஸ் வரும். ஸோ இதனுடைய பவர் டூ. டூவை த்ரீயோட பெருக்குனா தான் சிக்ஸ் வரும். ஸோ இதனுடைய பவர் த்ரீ. த்ரீயை டூவால பெருக்குனா தான் சிக்ஸ் வரும். ஸோ இதனுடைய பவர் டூ. ஸோ எல்லாத்தையுமே சால்வ் பண்ணி போட்டேன். Four twenty seven sixteen. So இதுல எது சின்ன நம்பரோ அது சின்னது, எது பெரிய நம்பரோ அது பெருசு. அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சா? ஸோ அடுத்த கொஸ்டின் போலாமா? ஸோ இப்போ நம்மள கேட்டிருக்க கொஸ்டின் என்னன்னா, which is the largest amount சொல்லிட்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இவற்றில் எது பெரியதுன்னு கேட்டிருக்காங்க. அகைன் நம்ம என்ன பண்ண போறோம், சின்னதுன்னு கேட்டாலும் சரி பெரியதுன்னு கேட்டாலும் சரி, இந்த ரூட்ல இந்த மாதிரி மேல நம்பர்ஸ் கொடுத்துருந்தா அதுக்கு நம்ம எல்சிஎம் தான் எடுக்க போறோம். So three four six twelve. So இதுக்கு பார்த்தோன்னே தெரியுமா, எல்சிஎம் எடுக்கிறதுக்கும் ஷார்ட்கட் கத்துக்கோ. எல்சிஎம் எடுக்கிறதுக்கு என்ன ஷார்ட்கட்னா, எது பெரிய நம்பரோ அந்த நம்பரால மத்தது எல்லாமே, அந்த நம்பரை மத்தது எல்லாத்தாலையுமே நம்மளால டிவிசிபிள் பண்ண முடிஞ்சிச்சுன்னா அதுதான் எல்சிஎம். இப்போ இதுல இருக்கிற நாலு நம்பர்ல பெரிய நம்பர் எது? பன்னெண்டு தான். ஸோ பன்னெண்டை மூணால் அடிக்க முடியுமா? அடிக்க முடியும். பன்னெண்டை நாலால் அடிக்க முடியுமா? அடிக்க முடியும். பன்னெண்டு ஆறால் அடிக்க முடியுமா? அடிக்க முடியும். அப்ப எல்லாத்தாலையும் மீதமுள்ள எல்லா நம்பராலையும் வகுப்பட்டுச்சுன்னா அந்த பன்னெண்டு தான் என்னவா இருக்கும்? எல்சிஎம்மா இருக்கும். இல்லையா நீ ட்ரெடிஷ்னல் மெத்தட்ல போயிட்டு மூணாவது வாய்ப்பாடு போட்டு எடுத்துக்கோ, நாலாவது வாய்ப்பாடு போட்டு எடுத்துக்கோ, எப்படி எடுத்தாலும் எல்சிஎம் என்ன? பன்னெண்டு தான். ஸோ இந்த நாலு நம்பருடைய எல்சிஎம் டுவெல். ஓகேவா? ஸோ உள்ள இருக்கிற நம்பர் எழுதிக்கோ. ஃபோரு, இது சிக்ஸ், இது ஃபிஃப்டீன், இது என்ன? Two forty five. ஓகேவா? ஸோ பன்னெண்டை வச்சு இப்போ நம்ம பார்க்கணும். இதோட எதை பெருக்குனா பன்னெண்டு வரும்? மூணோட நாலு பெருக்குனா பன்னெண்டு வரும். அப்போ four to the power of four. புரியுதா? மூணோட நாலு பெருக்குனா தான் பன்னெண்டு. அடுத்தது நாலோட எதை பெருக்குனா பன்னெண்டு வரும்? நாலோட மூணு பெருக்குனா பன்னெண்டு வரும். அப்போ ஃபோர் த்ரீ ஜ டுவெல். அடுத்தது ஆறோட எதை பெருக்குனா பன்னெண்டு வரும்? ரெண்டு பெருக்குனா பன்னெண்டு வரும். அப்போ ஃபிஃப்டீன் ஸ்கொயர். அடுத்தது பன்னெண்டோட எதை பெருக்குனா பன்னெண்டு வரும்? ஒன்னு பெருக்குனா தான். அப்போ two two forty five power one. So அப்போ இதெல்லாம் சால்வ் பண்ணிடலாமா? ஃபர்ஸ்ட் சிக்ஸ் கியூப் சால்வ் பண்ணிடலாம். நமக்கு தான் கியூப் எடுத்தோன்னே தெரியுமே, two one six. Fifteen square solve பண்ணிடலாம். ஃபிஃப்டீன் ஸ்கொயர் வந்து என்ன? Two twenty five. அடுத்தது டூ ஃபார்ட்டி ஃபைவ். இது அப்படியே வந்துருச்சு. ஸோ இங்க ஒரு நம்பர் விட்டுருக்கோம்ல, ஸோ இதையும் செக் பண்ணிடலாம். நீங்க உடனே சார் ஃபோர் தானே சார், அது சின்னதாக தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சிடாத. சிறு துரும்பும் பல் குத்த உதவும் அப்படின்ற மாதிரி இதுவும் நமக்கு ஹெல்ப் ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்கலாம். ஸோ ஃபோரை நாலு முறை பெருக்கணும் உனக்கு, அதானே four to the power of four. So நாலு நாள் பதினாறு, இந்த நாலு நாள் பதினாறு, ரெண்டு பதினாறையும் பெருக்குனா என்ன வருது? இருநூத்தி ஐம்பத்தி ஆறு. Sixteen square. So two fifty six. இப்போ சொல்லி இதுல எது பெருசு? Two fifty six. அப்போ டூ ஃபிஃப்டி சிக்ஸ் கொண்ட இந்த நம்பர் தான் என்னவா இருந்திருக்கும்? பெருசா இருந்திருக்கும். So three root of four இதுதான் பெருசு. ஸோ சின்னது எதுன்னு கேட்டிருந்தாங்கன்னா எது சின்னது? இருநூத்தி பதினாறு. ஸோ அப்போ four to the root of six இதுதான் வந்து இருந்திருக்கும். ஸோ இந்த கேள்வி புரிஞ்சுச்சா? போலாம் அடுத்த கேள்விக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்த ரெண்டு கொஸ்டின்லயும் எப்படி இருந்ததுன்னு பாத்தீங்கன்னா ரூட் ஆஃப் பவர் இருந்தது. ஸோ அந்த பவருக்கான எல்சிஎம்ஸ் எடுத்து நம்ம கண்டுபிடிச்சோம். ஸோ இப்போ இதுல எது ஸ்மாலஸ்ட் லார்ஜஸ்ட்னு கண்டுபிடிக்க சொல்லி இந்த மாதிரி பவர்லயே ஒரு நம்பர் கொடுத்துருந்தா டேரக்டா five to the power of hundred போடுற அளவுக்கு திறமை இருந்ததுன்னா போட்டுக்கோ. Three to the power of one fifty போடுற அளவுக்கு திறமை இருந்தா போட்டுக்கோ. அது நம்ம கிட்ட இருக்காது. ஸோ இந்த மாதிரி மூணு மூணு டிஜிட்ல ஒரு பவர் இருக்குன்னா அது எப்படி கேன்சல் பண்ணணும்ன்றது கத்துக்கோ.
எந்த டேபிள்ல காமனா கேன்சல் ஆகுமோ அதை அடிச்சுக்கலாம். சோ இதை வந்து நீ இன்னும் சிம்பிளிஃபை பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு ஃபிஃப்டி டேபிள்ஸ்ல கேன்சல் ஆகும் காமனா. ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஐம்பதாவது வாய்ப்பாடு, ஐம்பதாவது வாய்ப்பாடு பல பேருக்கு தெரியாது. அப்படி இல்லைன்னா கூட ரெண்டு ஐம்பது சேர்ந்தாதான் என்ன நூறு, நாலு ஐம்பது சேர்ந்தாதான் இருநூறு, மூணு ஐம்பது சேர்ந்தாதான் நூத்தி ஐம்பது, அஞ்சு ஐம்பது சேர்ந்தாதான் இருநூத்தி ஐம்பது. அந்த காசு ரூபா நோட்டை வச்சு கூட கணக்கு போடலாம். இல்ல சார் எனக்கு அப்படிலாம் சொல்லாதீங்க, நான் ரொம்ப மக்குனா கடைசி ஜீரோ எல்லாத்துலயும் பொதுவா இருக்கா அதை அடிச்சிரு. கடைசி ஜீரோ காமனா இருக்கு, அதனால அதை கேன்சல் பண்ணிட்டு two to the power of twenty five, three to the power of fifteen, five to the power of ten, four to the power of twenty. இப்போ இருக்கா? இப்போ உன்னால ஃபைவ் டேபிள்ஸ்ல கேன்சல் பண்ண முடியல. ஃபிஃப்டி டேபிள்ஸ்ல தான் கேன்சல் பண்றது கஷ்டம். இப்போ உனக்கு ஃபைவ் டேபிள்ல கேன்சல் பண்ணிடவில்லை ஈஸியா. சோ ஃபைவ் டேபிள் இது எத்தனை டைம்? Five times. Five டேபிள்ல த்ரீ டைம்ஸ், ஃபைவ் டேபிள்ல டூ டைம்ஸ், ஃபைவ் டேபிள்ல ஃபோர் டைம்ஸ். அப்போ two to the power of five, three to the power of three, five to the power of two, four to the power of four. So இப்போ கண்டுபிடிச்சிடலாமா? Five square twenty five, three cube twenty seven, two to the power of five thirty two வரும். எனக்கு தெரிஞ்சு வேணும்னா செக் பண்ணிக்கோ. ரெண்டு ரெண்டு நாலு, ரெண்டு ரெண்டு நாலு, நாலு நாலு பதினாறு, பதினாறு ரெண்டு முப்பத்தி ரெண்டு, கரெக்ட் தான். அடுத்தது four to the power of four இப்பதான் செக் பண்ணி சொன்னேன், என்ன வந்தது? Two fifty six. இப்போ இதுல எது பெருசு? Two fifty six. அப்ப டூ ஃபிஃப்டி சிக்ஸ் பெருசா கொண்ட four to the power of two hundred தான் இருக்கிறதுலே லார்ஜஸ்ட் நம்பர். எது சின்னதுமா? இருபத்தஞ்சு. அப்ப இதை பெருசா கொண்ட five to the power of hundred தான் இருக்கிறதுலே சின்ன நம்பர். சோ இதுல எது லார்ஜஸ்ட் நம்பர் ஸ்மாலஸ்ட் நம்பர்னு கண்டுபிடிக்க தெரிஞ்சா ஒண்ணுமே இல்ல, மேல இருக்கிற நம்பரை காமனா எந்த டேபிள் அடியுதோ அதை அடிச்சுட்டு அதை பவர் ஆக்கிட்டா முடிஞ்சிருச்சு நமக்கு கதை. ஓகேவா? சோ நெக்ஸ்ட் சம் போலாமா? ஓகேவா? சோ அடுத்த மாடல் ஒன்னு ரூட் பவர்ல ஒன்னு ரூட் பார்த்துட்டோம், இன்னொன்னு வந்து பவர் ஆஃப் the number வந்து த்ரீ டிஜிட் நம்பரா இருந்தா என்ன இருக்குன்னு பார்த்துட்டோம். இப்போ இது மாதிரி கொடுத்து ரூட்டுக்குள்ளேயே கொடுத்துருந்தா எப்படி இதுல ஸ்மாலஸ்ட் கண்டுபிடிக்கிறது லார்ஜஸ்ட் கண்டுபிடிக்கிறதுன்றத சொல்லிடுறேன். சோ ஸ்மாலஸ்ட் தான் நான் கொஸ்டின் எழுதி போட்டிருக்கேன். மேபி லார்ஜஸ்ட் கூட கேட்டா கேட்பாங்க, அதை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ரூட்குள்ள கொடுத்து நம்பர்ஸ் கொடுத்திருந்தா அதனுடைய டிஃபரன்ஸ் என்ன இருக்குன்றத பாருங்க. எட்டுக்கும் அஞ்சுக்கும் என்ன டிஃபரன்ஸ்? மூணு. ஏழுக்கும் ஆறுக்கும் சாரி எட்டையும் அஞ்சையும் கூட்டி பாருங்க, டிஃபரன்ஸ் இல்லமா கூட்டி பாருங்க. ஓகேவா? சோ எட்டையும் அஞ்சையும் கூட்டி பாருங்க, என்ன வந்தது? எயிட்டும் ஃபைவையும் கூட்டினா தேர்ட்டீன், செவனையும் சிக்ஸையும் கூட்டினா தேர்ட்டீன், டென்னையும் த்ரீயும் கூட்டினா என்ன வரும்? தேர்ட்டீன். அதே மாதிரி லெவனையும் டூவையும் கூட்டினா என்ன வரும்? தேர்ட்டீன். சோ இப்போ இது எல்லாத்தையுமே நமக்கு ஆட் பண்ணும் போது என்ன வந்துச்சு? பதிமூணு. ஏன்னா நடுவுல என்ன சிம்பிள் இருக்கு? அடிஷன் சிம்பிள் தான் இருக்கு. சோ அடிஷன் சிம்பிள் இருக்கும்போது இந்த எல்லா நம்பரையும் கூட்டும் போது எனக்கு பதிமூணு தான் வருதுன்னா இந்த ஷார்ட்கட் உனக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். சோ இந்த மாதிரி பதிமூணு வரும்பொழுது ரெண்டு நம்பரையும் மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. எயிட் ஃபைவ் சார் ஃபார்ட்டி. அப்ப இதனுடைய மதிப்பு என்ன? Forty. Eight five sir forty. அப்ப seven six sir forty two. அதே மாதிரி ten three sir thirty, eleven two sir twenty two. சொன்னது புரியுதா? எல்லாத்தையுமே இங்க அடிஷன் இருக்கிறதுனால எல்லாத்தையுமே கூட்டுங்க. சோ அடிஷன் இருக்கிறதுனால கூட்டினா காமனா என்ன வரணும்? பதிமூணு பதிமூணு ஒரே நம்பரா வந்துச்சுன்னா, பதிமூணுன்னு இல்ல, காமனா ஒரே நம்பரா வந்துச்சுன்னா அந்த ரெண்டு நம்பரையும் என்ன பண்ணிடணுமா? மல்டிபிளிகேஷன் பண்ணிடணுமா? இப்பதான் உனக்கு ஈஸியா ஷார்ட்கட்டே சொல்ல போறேன். மல்டிபிளிகேஷன்ன்றது பிளஸ்னுடைய வேக பயன்பாடு. அப்ப பிளஸ் வந்துச்சுன்னா ரெண்டு நம்பரையும் கூட்டி பாரு, ஒரே நம்பர் வந்துச்சுன்னா அதை என்ன பண்ணணும்? மல்டிப்ளை பண்ணிட்டு போயிடணும். இப்போ இந்த வந்த விடைகள்ல எது சின்ன விடை?
இருபத்தி ரெண்டு. அப்போ இதுதான் இருக்கிறதுலே smallest. Root of eleven plus root of two தான் இருக்கிறதுலே ஸ்மால். வந்ததுல எது பெரிய விடை? Forty two. அப்போ root of seven plus root of six தான் என்னது? பெருசு. ஓகேவா? இது புரிஞ்சுச்சா? அடுத்த கொஸ்டின் போயிடலாமா? ஸோ நெக்ஸ்ட் வந்து அகைன் ஒரு ஸ்மாலஸ்ட் கேட்டிருக்காங்க. ஸோ லார்ஜஸ்ட்க்கும் நான் சொல்லிடுறேன். சேம்லி என்ன பண்ணிருக்காங்க? முன்ன பிளஸ் கொடுத்துருந்தாங்க, இப்போ என்ன கொடுத்துருக்காங்க? மைனஸ் கொடுத்துருக்காங்க. பிளஸ் கொடுத்துருந்தா ரெண்டு நம்பரையும் கூட்டிக்க சொன்னேன். கூட்டிட்டு காமனா டிஃபரன்ஸ் வந்துச்சுன்னா ரெண்டு நம்பரையும் பெருக்கி போட்டு சொன்னேன். இப்போ மைனஸ் கொடுத்துருக்கிறதுனால ரெண்டு நம்பரையும் கழிச்சு பாருங்க. பதிமூணுல பதினொன்னு போச்சுன்னா ரெண்டு, ஏழுல அஞ்சு போச்சுன்னா ரெண்டு, அஞ்சுல மூணு போச்சுன்னா ரெண்டு. இப்பயும் காமன் நம்பர் தானே வருது. சோ மைனஸ் கொடுத்துருந்தா மைனஸ் பண்ணி பார்த்தா காமன் நம்பர் வரணும், பிளஸ் கொடுத்துருந்தா பிளஸ் பண்ணி பார்த்தா காமன் நம்பர் வரணும். அப்படி வந்துருந்துச்சுன்னா பிளஸ்ல என்ன பண்ண? மல்டிபிளிகேஷன் பண்ணி கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ இதுல நீ மல்டிபிளிகேஷனும் பண்ண தேவையில்ல, டிவிஷனும் பண்ண தேவையில்ல, வேற எதுவுமே பண்ண தேவையில்ல. இந்த மாதிரி காமனா வந்துச்சுன்னா இருக்கிறதுலே எது சின்ன நம்பரோ, இப்ப பாருங்க பதிமூணு பதினொன்னு ஏழு அஞ்சு அஞ்சு, இதை விட சின்னது அஞ்சு மூணு. அப்ப இருக்கிறதுல எது சின்ன ஜோடியோ அதுதான் என்னவா இருக்கும்? சின்னதா இருக்காது, பெருசா இருக்கும். இருக்கிறதுலே சின்ன ஜோடி எதுவா இருக்கும்? பெருசா இருக்கும். இருக்கிறதுலே பெரிய ஜோடி தான் எதுவா இருக்கும்? சின்னதா இருக்கும். ஓகேவா? அப்படியே ஆப்போசிட். இருக்கிறதுல பெரிய ஜோடி சின்னதாவும் சின்ன ஜோடி பெருசாவும் இருக்கும். ஓகேங்களா? புரிஞ்சுச்சா இப்ப ஷார்ட்கட்? ஸோ இன்னைக்கு இந்த ஸ்மாலஸ்ட் அண்ட் லார்ஜஸ்ட் நம்பர் எப்படிலாம் மாத்தி மாத்தி நமக்கு ஃபிராக்ஷன்ல மட்டும் இல்ல, இந்த ரூட்ல கேட்கலாம், பவர்ல கேட்கலாம், இந்த மாதிரி ரூட் இந்த மாதிரி இதுல கேட்கலாம். ஸோ எந்த மெத்தட்ல கேட்டாலும் ஈஸியா நம்ம அட்டன் பண்ற மாதிரி கத்துக்கிட்டோம். ஸோ அடுத்த ஷார்ட்கட்காக வெயிட் பண்ணிட்டே இருங்க. மீட் பண்ணலாம். Thank you.